Hi guys, welcome back to our channel.
Time பார்த்தீங்கன்னா விடிய காலையில் அஞ்சரை மணி. அஞ்சரை மணிக்கு இருந்து என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடியோவில் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ எங்கே கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மதுரை கிளம்புறதுக்காக விடிய காலைல அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துச்சு குளிச்சு ரெடியாகி இப்போ மணி அஞ்சரை அஞ்சே முக்கால் ஆகிறதுக்குள்ளே ரெடி ஆகிட்டோம். நேற்றே வந்து பேக்கிங் எல்லாம் முடிஞ்சதுனால இன்னைக்கு கொஞ்சம் கிளம்புறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. எதுக்காக மதுரைக்கு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை டிஜிட்டல் அவார்டு சீசன் டூக்கு வந்து நம்மளை நாமினி பண்ணியிருக்காங்க. அவார்டு இல்லை நாமினி பண்ணியிருக்காங்க.
நான் சொல்லலை,
ஸோ மதுரை டிஜிட்டல் அவார்டுக்கு நம்ம சீசன் டூக்கும் நம்ம நாமினி ஆகிருப்போம். ஃபஸ்ட்டு சீசன் ஒன்றுக்கு நாமினி ஆனோம், வாங்கியிருப்போம், அவார்டு வாங்கியிருப்போம். ஸோ இந்த டைம் வந்து வாங்குவோமா என்னங்கிறதுலாம் தெரியல.
ஓட்டிங் பேஸில் தான் எங்களுக்கு கொடுக்க போகிறாங்க.
உங்களுடைய ஓட்டிங் பேஸும் அப்புறம் நமக்கு காம்படிட்டராக இருக்க அடுத்த நம்ம கேட்டகரியில் வேறையா இருப்பாங்களே, ஸோ அவங்களுடைய ஃபேன் பேஸில் இருக்க அவங்களுடைய ஓட்டிங்கும் எல்லாம் கம்பேர் பண்ணி தான் சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வாங்குவோங்கிற நம்பிக்கை உங்கள் நீங்கள் ஓட் பண்ணதுனால சொல்கிறேன், வாங்குவேங்கிற நம்பிக்கை இருக்குது. பட் என்னை பற்றி தனியாக கேட்டிங்க அப்படின்னா இல்லை எனக்கு, ஏன்னா அத்தனை பேர் இருக்காங்க, நம்ம எப்படி வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு.
அது மட்டும் இல்லாம நிறைய செலிபிரிட்டிஸ் வர போறாங்க. இன்ஃபுளுயன்சரை தாண்டி
நிறைய பேர், நிறைய செலிபிரிட்டிஸ் போன தடவையும் நிறைய பேர் வந்தாங்க. ஸோ இந்த தடவையும் வந்து எப்படின்னா சில பேர்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சில பேர்லாம் மென்ஷன் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம்
யார் யார் வருவாங்கன்னு தெரியல அங்க.
பட் நம்மள மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. ஸோ நிறைய பேரை மீட் பண்ணலாம், மீட் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு வந்து டிராவல் எப்படி இருக்கும்னு தெரியல.
மதுரைக்கு வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே போயிட்டோம். ஏன்னா போயிட்டு மதுரைக்கு போயிட்டு
போயிடும் ஒரு நாள், நாளைக்கு தான் ஃபங்க்ஷன். ஆனா இன்னைக்கு மதியமே போயிடுவோம். இன்னைக்கு மதியானம் போயிட்டு எங்களுக்கு வந்து ஃபேஷியல் இதெல்லாம் பண்ணணும். Hair hair treatment, face treatment இதெல்லாம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால அதை முடிச்சுட்டு ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டு அந்த டே
டே முடிஞ்சு இந்த vlog பார்க்க போறீங்க மதுரையில் ஒரு நாள். ம் ஸோ நாங்கள் கிளம்பலாம். கரெக்டாக மணி வந்து ஆறு ஆறரை கிட்ட
ஆறு அஞ்சே முக்கால்
அஞ்சே முக்கால் கிளைமேட்.
இந்த இந்த டைம்ல தான் எங்களுக்கு வந்து தாலி பிரிச்சு கொடுத்தாங்க இந்த டைம்ல. ஏன்டா அது வந்து நல்லா இருந்துச்சு இந்த கிளைமேட். ஆனா அது வேற மாதிரி இருந்துச்சு, ஃபுல்லா ப்ளூவா இருக்கு.
கிளம்புவாங்க.
நான் வந்து பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். மதுரைங்கிறப்போ வந்து கோயில் வழியில வந்து பஸ் ஏறணும். கோயில் வழி வந்துட்டோம். ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் ஆச்சு, வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு பேக்கரி வந்துருக்கோம். எங்கேயுமே ஹோட்டல் கிடைக்கல, பசி இருக்குது ரொம்ப. ஹோட்டல் இல்லாதங்காட்டி
ஹோட்டல் வாய்ப்பே இல்லை. ஆறு ஆறு மணி.
நம்ம வந்து டீ குடிச்சிட்டு ஏதாவது கேக் இந்த மாதிரி சாப்பிட்டு கொஞ்சம் பசி அ- அடக்கிட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிங்கிறப்போ நாங்கள் மதுரையில போய் சாப்பிட போறோம்.
டீயும்
ஏதோ பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கணும். தண்ணி பாட்டில் பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு பசி அடக்கிட்டோம். நாள் வந்து நம்மளை வச்சு செய்யுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு வந்து ஒர்க் ஆகலை. அது ஆ- ஏதோ ஸ்க்ராட்ச் விழுந்திருக்கு. நேத்தே சின்ன பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு ஏடிஎம்ல வந்து ஒர்க் ஆகும். இன்னைக்கு அதே மாதிரி மூணு ஏடிஎம் வந்துட்டோம். கோவில்வழி பஸ் ஸ்டாப் முன்னாடி இருக்கிற மூணு ஏடிஎம் வந்துட்டோம், கிடைக்கவே இல்லை.
என்னால் முடிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லட்டுமா? யாருமே பர்ஸில் அப்படியே ஏடிஎம் கார்டை வைக்கவே வைக்காதீங்க. பர்ஸ்க்கு ஏதாவது கவர், இந்த இப்போ ஏடிஎம்க்கு ஏதாவது கவர் மாதிரியோ போட்டு வைங்க. நிறைய பேர் அப்படி தான் வச்சுருப்பாங்க. நான் தான் பேக் ஆட்டம் பண்ணிட்டேன். இது என்னன்னா இந்த இதுவும் இதெல்லாம் போயிருச்சு ஃபுல்லாகவே போல்.
எது போட்டா ஒர்க் ஆக மாட்டேங்குது. இப்ப கையில வந்து பத்து ரூபா கூட இல்ல. பத்து ரூபா இல்லையா?
ஆ பத்து ரூபா இருக்கும், பத்து ரூபா இருக்குமா?
பத்து ரூபா இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்து ரூபா இருக்கும்.
வெறும் பத்து ரூபா தான் இருக்கு. பஸ்ஸுக்கு வந்து ஜிபேவும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. கையில நாங்க எப்பவுமே காசே வச்சுக்கிறது எல்லாமே அக்கௌண்ட்ல இருக்கிறதா.
இப்போ இந்த ரோட்ல நம்மளை பார்த்து யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர்னு கண்டுபிடிச்சாங்க,
இப்ப கூட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க போனாங்க, அவங்கள்ட்ட கேட்டிருக்கலாம். இங்க ஒரு ஏடிஎம் இருக்கு அப்படிங்கிறப்ப நாங்க இங்க வந்துட்டோம்.
இப்போ நமக்காக பார்த்துட்டு யாராவது நின்னாங்களோ இல்லை நம்மளை பார்த்துட்டு யாராவது வந்தாங்கன்னா இல்லை ஏதாவது வேற வழி இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு அதை பண்ணுவோம். பஸ் வேற போய்கிட்டே இருக்கு.
அவங்க அக்கௌண்ட்ல மாத்தி விட்டு பார்க்கலாம்.
எடுக்கும்போது கஷ்டப்படக்கூடாது.
ஸோ நாங்கள் வந்து இப்போ உள்ள காசு ரெடி ஆயிடுச்சு. நான் எப்படிங்கிறத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வண்டி வந்து இப்போ நிப்பாட்ட வந்திருக்கோம் ஸ்டாண்ட்ல. அவன் லாக்கெல்லாம் ஏதோ வச்சிருக்கான், ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கான். அந்த லாக்கெல்லாம் போட போறான் சார். காசு எப்படி ரெடி ஆச்சுன்னு இப்போ அஸ்வின் வந்து சொல்லுவான்.
காட்டுமா? அதாவது ஒவ்வொரு கடையாக போய் பேக்கரியாக போய் இரநூறுவா ஜிபே பண்ணுறேன் காசு கொடுங்க, இரநூறுவா ஜிபே பண்ணுறேன் காசு கொடுங்க, இரநூறுவா ஜிபே.
இல்லை கரெக்டாக நான் நான் ஒரு எட் ஒரு அஞ்சு ஆறு கடை ஏறிப்பேன். அதுல ஒரு நாலு கடை கொடுத்துருக்காங்க.
அஞ்சு க ஆறு கடை ஏறினேன். அதில் நாலு ஆறு கடை, அதில் ஒரு மல்லிகை கடை, ஒரு பேக்கரி தரமாட்டேன்ட்டாப்பில்.
ஆறு கடை ஏதோ அது நாலு கடை.
போகும்போது ஐநூறுரூவா தான் கேட்டிருக்கிறா. இதில் வேறு என்கிட்ட போகும்போது ஆயிரரூவா கேட்கட்டுமா ரெண்டாயிரரூவா கேட்கட்டுமா?
ஐநூறுரூவா கேட்டான். ஐநூறுரூவாலாம் வாய்ப்பு இல்லை. சரி நானூறுரூவா இல்லை முந்நூறுரூவா கொடுங்க, இல்லை இரநூறுவாவது கொடுங்கன்னு சொல்லி பஸ் டிக்கெட் காசு இல்லைங்கண்ணா, அக்கௌண்ட் ஒர்க் ஆக மாட்டேங்குது ஏடிஎம், ப்ளீஸ்ண்ணா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கடையை ஏறிட்டு வந்தேன்.
இன்னைக்கு மேடம் போடுற காஸ்டியூமுக்கும் ஒவ்வொரு கடையாக போய் காசு காசுன்னு கேட்டால் எனக்கு சரியான சிரிப்பு வேற. கண்டிப்பாக நான் பசங்க போனால் தர மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால சாரு நீ போ சாரு, போய் கேளு சாரு அப்படின்னு பார்க்க வேற மூஞ்சி அப்படி எப்படி வச்சிருந்த
அண்ணா ப்ளீஸ்ண்ணா. அது
மேடம் வேற கெஞ்சின என்ன கொடுத்துருக்காங்க போல தெரில. இங்கேருந்து மதுரைக்கு
அது அவங்க கையிலயும் காசு இல்லை. காசு காலையில வேறயா பக்கத்துல டீ குடிக்க வந்தவங்கள்ட்ட எல்லாம் ஒரு அண்ணா வாங்கி கொடுத்தாங்க. அண்ணா நூறுரூவா இருந்தா கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி வாங்கி
ஸோ மதுரைக்கு போக எட்நூறுரூவா பத்துமான்னு தெரில. போய் டிக்கெட் எடுக்கிற இடத்துல பார்ப்போம், அங்கே என்ன ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு தெரில. ஆனால் காலையிலேயே வச்சு செஞ்சிருச்சுங்களே
இவர்கிட்ட எதுக்கு கேட்டு பாக்குறேன்.
இவர்கிட்ட.
குமார் உண்மையில இல்லை, நான்
காசு அஸ்வின் எதுவும் கேட்க மாட்டேங்க, அவன் போயிட்டான். அண்ணா அண்ணா பஸ் டிக்கெட் காசுலலாம் ஒரு காசு கொடுங்கண்ணா. எவ்வளோ வேணும்? ஐநூறு ஐநூறு வேணாம், ஆயிரம் இருக்காங்க, பரவாயில்ல கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி தொள்ளாயிரம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
பரவாயில்ல. இப்போ கைக்கு படி பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு எட்நூறு, இப்போ ஒரு தொள்ளாயிரம், ஆ மொத்தம் ஆயிரத்தி
ஏன்னா இங்க பஸ் ஏறணும், அங்க போய் ஆட்டோ அந்த வேலை இருக்கு.
ஆ மொத்தம் இப்போ ஆயிரத்தி எழுநூறுவா கிட்ட நம்ம கையில் இருக்கு. ஏன் சார்?
ஆ இருக்கு, ஆயிரத்தி எழுநூறுவா இருக்கு.
ஆயிரத்தி எழுநூறுவா இருக்குது. இப்போ ஒன்றும் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா ஜிபேவோட பேலன்ஸ் எல்லாம் முடிஞ்சிடும். ஒரு நாளைக்கு ஒரு இருபது டிரான்ஸ்ஃபர் மிஷன் நினைக்கிறேன், இருபதோ பதினஞ்சு டிரான்சாக்ஷனும் தெரில.
என்னடா சொல்ற?
அந்த டிரான்சாக்ஷன் முடியறதுக்குள்ள கையில் ஒரு ரெண்டாயிரம் எடுத்து வச்சுக்கிட்டா தான் இப்போ நல்லது. ஒவ்வொரு காசு அவங்கக்கிட்ட ஏடிஎம்
லம்பா சுமதி அக்கா அங்க யாராவது வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அக்கா ஒரு ஐயாயிரம் அனுப்புறக்கா, காசு மட்டும் எடுத்து கொடுங்க.
ஆமாம், நம்ம அதுக்குள்ளே வந்து ஏடிஎம் கார்டு அப்ளை பண்ணிடலாம். ஸோ ஓகே, நம்ம இப்போ என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு வந்தாச்சு. மதுரை பஸ் மட்டும் ஏறணும். மதுரை பஸ் இருக்குமான்னு தெரில, இருக்கும். டைமுக்கு டைமுக்கு பஸ் இருக்குன்றிருக்காங்க, போய் பார்ப்போம். உள்ளே என்ட்ரி ஆனே ஒரு மஞ்சள் கலர் பஸ் இருந்துச்சுல, அது மதுரை பஸ் தாங்க. வந்தோடனே ஏறிட்டோம், உள்ளே போய் உட்காந்துட்டோம். ஸோ ஒரு வழியாக மதுரை கிட்ட வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறங்கிடும். பார்த்தா நான் தானே தூங்கி வச்ச மாதிரி இருக்கேன். ஏன்னா நம்ம நல்லா தூங்கினாங்க, நான் சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டு இருக்கிறேன். கரெக்டாக மாட்டுத்தாவணி வந்து இறங்க போகிறோம். ம் இறங்கிட்டு கம்மங்கூழ் சாப்பிட போகிறோம். மாட்டுத்தாவணி பஸ் வந்து இறங்கியாச்சு. ஆனால் வர வழியிலேயே கேகே நம்பர் கேகே நகர் தான் போனோம்.
ஆமா, நம்ம தான் இறங்கல, எனக்கு தெரியல.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பஸ்ஸில் வந்து வரோம் தனியாக. ஸோ அதனால் கேகே நகர் எங்கே இருக்குன்னு தெரியாதனால அதை தாண்டி தான் மாட்டுத்தாவணிக்கே வந்திருக்கிறோம். நம்ம அங்கேருந்தும் கிளம்பி வந்து கேகே நகர் இறங்கிட்டோம். கேகே நகர் ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா குயின்ஸ்.
மூணு டைம் வந்தா கரெக்டா வரணும். பஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் தனியா வரங்காட்டி ஏதோ
ஆமாம், ஏதோ சொதப்பி சொதப்பி வந்துட்டோம். பட் நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக வந்துடலாம். இப்போலாம் யோசிக்கும் போது தான் காரு காரில் போகலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வருது.
பசிக்குது
இன்னும் டைம் இருக்குடா.
பசிக்குது, காலையில சாப்பிடல.
போய் இப்போ ஏதாவது கம்மங்கூழோ இல்லை ஏதோ ஒன்று கடையை பார்ப்போம், இல்லைன்னா ஏதாவது ஜூஸ் கடையில் போய் ஜூஸ் குடிச்சிடுவோம். அப்படி இப்படின்னு சுற்றி கடைசியில் கூழ் கடையை கண்டுபிடிச்சாச்சு. கரெக்டாக நம்ம ஆர்ச்சி கீழேயே இருந்திருக்கு, நம்ம தான் பார்க்கல. பார்த்து என்னென்ன சைடிஷ் வச்சுருக்காங்க. வத்தல், வெங்காயம், மாங்காய் எல்லாம் இருக்குது. ஓகே, ஒரு வழியாக கம்மங்கூழ் குடிச்சு முடிச்சாச்சு. மறுபடியும் அது எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. கன்ஃபார்ம் ஒரு நாலு மணி நேரம் கிட்ட ஆயிரும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் இருக்கோம்ல. ஸோ அதை முடிச்சுட்டு அடுத்தது எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோங்கிறது வந்து தெரியல. அது ஒருவேளை சீக்கிரம் முடிஞ்சுச்சு அப்படின்னா நைட்டு தான் ரூம் எடுக்கலாங்கிற பிளானு. ஸோ நைட்டு ரூம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா
குயின்ஸ் போனாலே எப்பவுமே கொஞ்சம் எங்களுக்கு லேட் ஆயிரும். ஏன்னா ரெண்டு பேத்துக்கு பண்றாங்காட்டி ரொம்ப லேட் ஆயிரும்.
லேட் ஆயிரும். இவ்வளோ நேரம் அஸ்வின் தூங்காமல் வந்தேன்ல, இப்போ அங்கே போனே நல்லா தூங்கிடுவேன்.
ஆமா, அப்படியே ரிலாக்ஸா இருக்கும்.
அதுக்காகவே ஸோ அதுக்காகவே தூங்காமல் வருவேன். இப்போ அங்கே போயிட்டு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே சீக்கிரம் முடிஞ்சுச்சு அப்படின்னா நம்ம விஷால் டி மால் ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு ஆசைப்பட்டுருக்கணும். ஸோ அங்கே போக முடியுதான்னு பார்ப்போம். அது இந்த பேக்கை மாட்டிட்டு போகணும்.
லேட் ஆச்சு, ஒரு ஏழு மணி ஆச்சுன்னா போக முடியாது, ஒரு நாலு அஞ்சு மணிக்கு முடிஞ்சுன்னா போகலாம்.
ஆமாம், ஒரு நாலு அஞ்சு மணிக்கு முடிஞ்சுச்சு அப்படின்னா இங்கேருந்து சும்மா போய் பார்த்துட்டு வரலாம். இல்லைன்னா பார்க்க முடியாது.
அது வந்து குயின்ஸ்ல
மேபி சனிக்கிழமை வேறு வந்திருக்கோம், வெள்ளிக்கிழமை வந்திருக்கோம். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் பக்கம் தான் போகணும். ஸோ அந்த அக்கா வேறு ரெண்டாவது பொட்டிக் வேறு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே குயின்ஸ் இருக்குது.
எப்பவும் போல் சாருக்கு ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் நான் பண்ணிக்கிட்டேன். ஆனால் கடைசியாக சாருக்கு தான் முடிஞ்சிச்சு. நான் அதுக்குள்ளேயே முடிச்சிட்டேன். நாங்கள் இப்போ ஒயிட்டாக இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் இவங்களும். ஏன்னா இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள் கலர் ஆகணும் அப்படின்னு நினச்சி இங்கே தான் ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அதுலேருந்து தான் பயங்கர ஒயிட் ஆகிட்டோம். அதாவது எங்களுடைய பர்த் டோன் என்னவோ அதுக்கேற்ற மாதிரியே ஆயிடுச்சு. சாரு மட்டும் கொஞ்சம் ஒயிட் அதிகமாக இருப்பாள் என்னை விட.
ஸோ ஃபைனலி வந்து நம்ம குயின்ஸ்ல இருந்து கிளம்பியாச்சு. மதியானம் பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக இங்கே வந்தோம்.
மணி ஏழு.
மணி ஏழு கரெக்டாக ஏழு.
ஆனால் சூப்பராக இருக்கும்ல, நல்லா இருக்குல்ல பார்க்க.
என்னது லுக்கே வரும்போது எப்படி இருந்தா இப்போ எப்படி இருக்கும் பாருங்க. ஃபுல் ஒயிட், இது ஒயிட்னிங் ட்ரீட்மெண்ட் பண்ணி எல்லாம் ட்ரீட் ஹேருக்கும்
முடியெல்லாம் அப்படியே பட்டு மாதிரி ஆயிடுச்சு.
அப்படியே முடி என் முடிய பார்க்க எனக்கே அவ்வளோ பிடிச்சிருக்கு. இங்க வந்தா மட்டும்தான்.
ஆக்சுவலாக ரெகுலராக எடுக்கணும், பட் நாங்கள் ரெகுலராக எடுக்க மாட்டேங்கிறோம். எங்களுக்கு வந்து டைம் கிடைக்காதனால ரெகுலராக எடுக்க முடியல. கண்டினியூ ஒவ்வொரு டைமும் வந்துட்டு போகும்போதும் சொல்கிறோம் நாங்கள் இனிமேல் கண்டினியூவாக கரெக்டாக வந்துருவோம், இனிமேல் கரெக்டாக வந்துருவோம்னு. பட் வர முடியல. பட் வந்தால் செம்ம ரிசல்ட் இருக்கும். வெளிச்சத்தை நல்லா தெரியுறோமா? ஆ வெளிச்சத்தை நல்லா தெரியுறோமா? ஆ போய் அடுத்து ரூமுக்கு போகணும். ரூம் வந்து ரூமுக்கு போய் பேக்லாம் கழட்டி வச்சுட்டு அப்புறம் கூட வந்து சாப்பிடலாம். ரூம் வந்து பக்கத்துலேயே நியரஸ்ட்டாக பார்த்தா எப்பவும் வந்து நம்ம மதுரைக்கு தங்குவோம் டேவிட் ரெசிடென்சி ஒன் பி தான். ஸோ பக்கத்தில் அதுதான் இருக்கும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு ஃபங்க்ஷனு. ஃபங்க்ஷன் எங்கே நடக்குதுன்னு இந்த விளாக் அப்போ நான் சொல்ல முடியுமா? அதாவது தேர்ட்டி ஃபஸ்ட்டு தேர்ட்டி ஃபஸ்ட் சனிக்கிழமை கரெக்டாக. ம் சனிக்கிழமை எந்த college?
Yadavas E M G Yadavas
E M G Yadavas college. So அங்கே தான் நடக்குது. மதுரைக்கு வந்தவுடனே நிறைய ஒரு ஸ்டோரி போட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு. ஸோ அவங்க வந்து இந்த வீடியோ நீங்கள் உடனே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இது என்ன அக்டோபரா ஆகஸ்டா? ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபஸ்ட்டு அந்த யாதவ் உமன்ஸ் காலேஜில் வந்து நாங்கள் இருப்போம். இந்த விளாகை நீங்கள் எப்போ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரில, பட் அந்த டைமில் நான் சொன்ன டேட்டில் அங்கே இருப்போம்.
morning nine o'clock.
Morning nine ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் சம்திங் வரைக்கும் அங்கே இருப்போம். அதுக்குள்ளே இந்த விளாக் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா பார்த்துட்டு வரவங்க கன்ஃபார்ம் வரலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டாங்க, நாங்கள் இந்த மாதிரி மதுரைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே எங்கே இருக்கீங்க சொல்லுங்க மீட் பண்ண. சும்மா அடிச்சு விடுறியான்னு கேட்டிங்கன்னா அடிச்செல்லாம் விடல, ப்ரூஃப் கூட மெசேஜ் எடுத்து காட்டுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன், இந்த வீடியோ அதுக்குள்ளே பார்த்துட்டாங்க அப்படின்னா சொல்கிறேன். இருந்தாலுமே இன்ஸ்டாகிராமில் நாளைக்கு நான் ஒரு போஸ்ட் போடுவேன், மறக்காம வந்துருங்க.
ஸோ நம்ம ரூமுக்கு வந்து வந்தாச்சு. என்ன மேடம், போய் சாப்பிட போகலாமா அடுத்து?
ம்
ஓகே, போய் சாப்பிட போகலாம். ரூம் எடுத்தாச்சு நாளைக்கு வரைக்கும். இன்றைக்கி நைட்டு ஒரு ஒரு ஸ்டோரி போடுறேன். அதாவது நம்ம மதுரைக்கு வந்துட்டோம், ஸோ எல்லோரும் மீட் பண்ணணும்னு கேட்டாங்கல்ல, ஸோ எங்கள் லொக்கேஷன் என்னங்கிறத வந்து நான் இன்ஸ்டாவில் ஸ்டோரியாக போடுறேன். அண்டு யூடியூப்பில் வந்து எப்படி போடுறது, கம்யூனிட்டி போஸ்ட்டாக போடலாமா? ம் ஸோ யூடியூப்பில் கம்யூனிட்டி போஸ்ட்டாக போடுறேன், யாரும் திட்ட வேணாம்.
ம்
இன்ஸ்டாவில் இல்லாதவங்க வந்து திட்டுவாங்க நீங்கள் இன்ஸ்டாவில் போட்டிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ யூடியூப்பில் கம்யூனிட்டி போஸ்ட்டாகவும் இன்ஸ்டாவில் ஒரு ஸ்டோரியாகவும் போட்டு வரும். நாளைக்கு எங்கே மீட் பண்ணலாங்கிறத.
நல்லா இருக்கேன்ல?
நீ எப்போவுமே அழகுதாண்டி. வா போய் சாப்பிட போகலாம்.
ஓகே, கிளம்பலாமா?
சாப்பிட போகிறேன் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு இன்னும் சாப்பிடவே போகல. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம் பிரச்சனை இல்லை. ஸோ எங்கேயாவது போய் சிக்கிற வேணாம், நம்ம ஃபோனில் கொஞ்சம் சார்ஜ் போட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம் சரி, யாரு கலரா இருக்கான்னு சொல்லுங்க.
இருங்க, லைட்டில் அப்படி தான் தெரியும். எங்கே பின்னாடி வர? இப்போ மட்டும் ஏன் பின்னாடி வர?
இரு இரு பாப்போம்.
நீ லைட்டுக்கு ஆப்போசிட்டில் இருப்போம்.
ம் யார் கலரு?
சரி ஓகே, நீ ஏன் கலராக இரு, நான் பிங்காக இருக்கேன் பாரு. நீ ஒயிட்டாக இருக்க, ரத்தம் இல்லாமல் நீ ஒயிட்டாக இருக்க, நான் ரத்தத்தோட பிங்காக இருக்கேன்.
ஐ தெரிய தெரியுது. எனக்கு ரத்தம் வந்து இப்ப கரெக்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் தான் கம்மியா இருந்துச்சு, அதனால நிறைய சுவரொட்டி இதெல்லாம் நிறைய சாப்பிட்டு இருந்தேன். இப்போ வந்து பிளட் லெவல் கரெக்டா இருக்கு.
இல்லை
அன்னைக்கு போய் தைராய்டு, எல்லாருமே தைராய்டு இருக்கா அப்படின்னு செக் பண்ண சொன்னீங்க. ஸோ அதுக்காக போனேன். எனக்கு தைராய்டு எந்த ப்ராப்ளமே இல்லை.
தைராய்டு இல்லை, பிசிஓடி செக் பண்ணணும், எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்கா. ஆனால் இது வந்து எப்படின்னா ஃபேமிலி கோல்ஸுங்கிறாங்க. பார்ப்போம், கொஞ்ச நாள் ரிசல்ட் தெரியும், பார்ப்போம்.
இப்பவே கொஞ்சம் ஸ்லிம் ஆயிட்டேன்.
ம்
இப்பவே கொஞ்சம் ஸ்லிம் ஆயிட்டேன்.
தயவு செஞ்சு யாரும் பேட் கமெண்ட் பண்ண வேணாம்.
கொஞ்சம் ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி.
சாப்பிட்டு வந்தாச்சு. என்னடா சீனே சாப்பிட்றத காட்டலையே அப்படின்னா மறந்துட்டேன், பசியில் மறந்துட்டேன் சாப்பிட்றதுனா.
பசி காலையில இருந்து சாப்பிடல. நாங்க காலையில சொன்னோம்ல டீ குடிச்சோம், அதுக்கப்புறம் கம்மங்கூழ் குடிச்சோம், அவ்வளவுதான், வேற எதுவுமே.
அதுக்கப்புறம் எங்க சாப்பிடவே இல்லை. இப்போ தான் போய் சாப்பிட்டோம்.
அப்புறம் வந்து ஜி த்ரீ புட்டிக், அவங்க குயின்ஸ் வந்து கீழே ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஜி த்ரீ புட்டிக். அங்க வந்து ஒரு டீ குடிச்சோம்.
டீ குடித்தாங்க. டீ கொண்டு டீ ஏய் வடை சாப்பிட்டேண்ணா.
டீ இவன் வந்து வடை சாப்பிட்டா, நான் சாப்பிடல. நீ வடை சாப்பிட்டீல? சாப்பிடலையா? முறுக்கு நான் ஒண்ணு ஒன்று சாப்பிட்டேன், அவ்வளவுதான்.
நானும் அதே ஒரு முறுக்கு தான் சாப்பிட்டேன், டீ கொஞ்சம் குடித்தேன், அவ்வளோதான். ஸோ இப்போ போய் பசியில் போய் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே கிளம்பி வந்துட்டோம். இப்போ படுத்து தூங்கணும் அப்படின்னா எழுந்துப்போம்.
காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சாதான் நாங்க கிளம்பி, ஆறரை மணிக்கு எந்திரிச்சா கிளம்பிடலாம்.
கிளம்பி அப்படி இப்படின்னு ஒரு ஒம்பது ஒம்பது பொறுமையாக போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டு வரைக்கும் இருக்கும் போல். நம்ம ஒரு ஆறு மணி வரைக்கும் இருப்போம்.
நைட் வரைக்கும் இருக்கும். நம்ம ஒரு சாயந்தரம் இந்த மாதிரி கிளம்பணும்னா
ஏன்னா ஈவினிங் திருப்பி வந்து நம்ம திரும்பவும் இங்கே செக் அவுட் பண்ணோம்ல. ஸோ அதனால் வந்து அப்படியே ஊருக்கு கிளம்பி தான் நைட் ஒரு நைட்டாக.
செக் அவுட் பண்ணிட்டு திருப்பி ஊருக்கு கிளம்பணும்.
ஸோ
ஆனா வந்து எப்படிடா இது, அது ரொம்ப தூரமா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
என்னது பார்த்துட்டேன், இங்கேருந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு நாலு கிலோமீட்டர் சம்திங் தான் இருக்குது.
காலேஜ் எவ்வளோ? சூப்பர்.
ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா ரொம்ப தூரமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும். போயிட்டு ஆட்டோல இங்கிருந்து ஏன்னா ரெண்டு கிலோமீட்டர்
பேசு நீ பேசு நீ என்ன பேசு பேசு.
சொல்றேன், ரெண்டே கிலோமீட்டர் தான் இங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு சும்மா இப்படி போறது அவ்வளவுதான்.
நூறுரூவா கேட்டார் காலையில்.
நூறு ரூபாய் கேக்குறாங்க பஸ்ல. நாங்க
எங்கேருந்து நானே சொல்கிறேன் பாருங்க, மதுரையில் இருக்கவங்களுக்கு தெரியும். மாட்டுத்தாவணிலேருந்து கே கே நகர் ஆர்ச்சுக்கு கேட்டதுக்கு நூறுரூவா கேட்டார். நான் பஸ்ஸுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபா சம்திங், பத பதிமூணு ரூபா.
பதின் பதிமூணு ரூபா ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து.
ம் ரெண்டு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பதிமூணு ரூபா.
ஆனா எனக்கு டிக்கெட் இல்ல. ஆனா நீ ரெண்டு டிக்கெட் எடுத்துட்ட கரெக்டா?
ரெண்டு டிக்கெட்டு தான் எடுக்கணும். ஒருத்தருக்கு பதிமூணு ரூபா, ரெண்டு பேருக்கு டிக்கெட்டு. ஸோ எடுத்துட்டு வந்துட்டோம்.
இருபத்தாறு ரூபா நடந்தே வந்துட்டோம்.
அதுலேயே முடிச்சிட்டோம்.
அந்த நூறு ரூபாய்க்குள்ளேயே நாங்க கம்மங்கூழும் குடிச்சிட்டோம்.
ஆமாம் சாமி, ரொம்ப முடியல.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபா.
சரி ஓகே, நாளைக்கு இன்னும் நிறைய பேரை மீட் பண்ண வேண்டியது இருக்குது.
ம்
அதுவும் இல்லாமல் நாளைக்கு அவார்டு கொடுப்பாங்களா இல்லையாங்கிறது தெரில. நாமினி தானே ஆயிருக்கோம். ஸோ அவார்டு கிடைக்கும்.
உங்க கையில தான், நீங்க என்ன பண்ணிக்கிறீங்களோ அதுதான்.
உங்கள் கையில் தான் இருந்துச்சு. ஏன்னா உங்ககிட்ட தான் நாங்கள் கொடுத்துருந்தோம் அவார்டு. நீங்கள் கொடுக்குற ஓட்டில் தான் அவார்டுன்னு நினச்சோம்.
எங்களுக்கு அப்பெல்லாம் இல்ல, உங்களுக்கு கிடைச்சாலும் ஓகே, கிடைக்கலனாலும் ஓகே.
கிடைக்கலனாலும் ஓகே. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கைவிட மாட்டாங்கன்னு ஒரு பக்கம் நம்பிக்கை இருக்குது, இன்னொரு பக்கம் சங்கட்டம். இப்போ நான் போன வருஷம் வாங்கிட்டோம், அந்த வருஷம் வாங்காம விட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க வாங்க.
அப்படி ஒரு வேளை நாங்கள் வாங்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நாங்கள் தான். ஏன்னா நாங்கள் வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவாக இல்லை. ஸோ நீங்கள் எங்களை வந்து பார்க்குறத விட்டுருப்பீங்க, அவ்வளவுதான். நாங்கள் ஆக்டிவாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எங்களை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. நாங்கள் ஆக்டிவாக இல்லைன்னு நினச்சிட்டோம்.
ஸோ இதுக்கு மேல வந்து நாங்க முடிவு பண்ணிருக்கோம், ரெகுலரா வந்து வீடியோ இறக்கலாம்.
ஸோ இந்த வருஷம் கிடைக்கலாலும் சரி, அது அடுத்த வருஷம் ஒரு வேளை நாமினி ஆனோம் அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு.
ஆமா, நல்லா வந்து இனிமேல் கொஞ்சம் ஆக்டிவா இருக்கலாம். உங்களுக்காக நாங்க ஆக்டிவா இருக்கலாம். ஏன்னா எங்களுக்குமே ஃபர்ஸ்ட் இருந்த ஆக்டிவ்லாம் இல்ல, ரொம்ப சோம்பேறி ஆயிட்டோம்.
ஆமாம், அது எங்களுக்கு சுத்தமாக இல்லை, பயங்கரமான சோம்பேறி. யூடியூப்பு இந்த வீடியோஸ் இந்த பக்கம் மைண்டே போக மாட்டேங்குது. வேற ஒர்க்கு வேற ஒர்க்கு வேற ஒர்க்கு வேற ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறோமே தவிர இதை பார்க்க மாட்டேங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது. எப்படியாச்சும் பண்ணிடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் ஏதாவது
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அடிச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்
அதே மாதிரி மதுரை மக்கள் யாராவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.